Hello friends, welcome to Kanniyakumari shell YouTube channel. இன்றைக்கி வந்து நம்ம அரிசி மாவில் களி பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் கருப்பட்டி, அரிசி மாவு, சுக்கு, அப்புறம் வந்து தேங்காய். இந்த நாலு பொருள் மட்டுமே நம்மளுக்கு போதும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம தேங்காய் பாலை எடுத்துக்கலாம். இப்போது ஒரு பாத்திரத்தில் கருப்பட்டி தண்ணி ஊற்றி பாகு காய்ச்சிக்கலாம். இப்போது ஒரு பாத்திரத்தில் காய்ச்சின பாகு, தேங்காய் பால், அரிசி மாவு எடுத்துக்கலாம். அடுப்பில் வைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது இந்த கலவையை அடுப்பில் வச்சு கைவிடாமல் கிண்டிகிட்டே இருக்கணும். நம்ம வந்து சிம்மில் வச்சே தான் கிண்டிகிட்டு இருக்கணும், இல்லைன்னா இது வந்து அடி பிடிச்சிரும். இப்போ பாருங்கள், எங்கள் அம்மா கைவிடாமல் கிண்டிகிட்டே இருக்காங்க. இந்த களி பண்ணுறதுக்கு நம்மளுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். இப்போது நம்ம இதில் சுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், களி பதம் வந்துட்டு இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், அரிசி மாவு களி ரெடி ஆயிட்டு. இது ரொம்ப ஹெல்த்தியான டேஸ்டியான ஸ்நாக்ஸ். மறக்காமல் நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு உங்களோட ரிவ்யூவை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். Thank you.